ம். ஹலோ.
அப்பா, கல்பனா எங்கடி?
அவ இப்பதாங்க மாடிக்கு போனா.
மாடிக்கு போனாளா?
ம். சரி விடு, கோச்சுக்காத. சரி நீ முதல்ல திட்டி முடி, அப்புறம் பேசிக்கிறேன். ஏய் பொறுமையா பொறுமையா பொறுமையா. ம். ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து. நான் என்னமோ எங்க அத்தை பையனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்க. எங்க அப்பா தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சாவடிக்கிறாரு. இந்த உலகத்துல இருக்கிற நானூறு கோடி பசங்கள்ல நான் உன்னை மட்டும்தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு அந்த மரமண்ட அப்பனுக்கு புரிய மாட்டேங்குது. ஓ சாரி சாரி சாரி, உன் மாமனார் மிஸ்டர் லிங்கத்துக்கு புரிய மாட்டேங்குது. ஆ
மாமனாரா?
சரி ஓகே செல்லம், நான் அப்புறம் பேசுறேன். அப்பா எப்போனாலும் வந்துருவாரு, வைக்கிறேன். ம் ம் ஐயோ அப்பா. ஹலோ சார், சொல்லுங்க சார். ஓ மூணு ரவுண்ட்ல செலக்ட் ஆயிட்டனா? ஆ இன்னும் ஒரு ரவுண்டு தானா? அதுவும் ஈஸியா? ஆ ஓகே ஓகே.
அடிக்க எழுத
ஐயோ ஆ அப்போ
கேவலமா நடிக்காத. நீ எத்தனை ரவுண்டு கட்டினு பார்த்துதாங்கிற.
அப்பா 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 ஆ வலிக்குதுப்பா வலிக்குதுப்பா.
நான் எத்தனை தடவை சொன்னேன் அந்த பையன் எனக்கு சுத்தமா பிடிக்கலன்னு. அவன் கூட திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்க நீ.
ஆ ஐயோ அப்பா, நீங்க அர்ஜுன் நினைச்சிட்டீங்களா? நான் அர்ஜுன் கிட்ட பேசல, என் ஃப்ரெண்டு வித்யா கிட்ட பேசிட்டு இருந்தேன்.
ஏய் அடி செருப்பால.
பாய் பா.
ஏய் ஜெயா,
ஆ இந்தோ வந்துட்டேங்க.
என்னது இது?
சாரிங்க, துவைக்க மறந்துட்டேன்.
என்ன ஸ்கூல் பசங்க மாதிரி காரணம் சொல்ற? ஒரு வேலை சொன்னா உருப்படியா செய்ய மாட்டியா? என்ன பண்ணுவீ ஏது பண்ணுவியே தெரியாது. மத்தியானத்துக்குள்ள இது ரெடி ஆகணும்.
ஏங்க, இதுக்கு மேலே துவைச்ச காயாதுங்க.
அப்ப அம்மனமா ஆபீஸ் போயிட்டு மேனேஜர் கிட்ட தொய்க்க மறந்துட்டேன்னு சொல்லட்டோமா?
ஏன் நிக்கிற? போ. என்னடி?
அ, அம்மா கூப்பிட்டியாம்மா?
ஆ. தம்பி, இங்க ஜெயா வீடு எங்கப்பா இருக்கு?
ஜெயாவா? ஓ! லிங்கம் சார் ஒய்ஃப்ங்களா? தோ அந்த கருப்பு கேட்டு இருக்குல்ல, அதுதாங்க.
ஆமா, நான் ஜெயா வீடு எங்க இருந்தானே கேட்டேன். நீ எதுக்கு லிங்க சார் ஒய்ஃப் பண்ண அழுத்தி சொல்ற? பொடி போற பழக்கம் இருக்கா?
இல்ல.
எனக்கு இருக்கு. இந்தா.
யோ! யோ கண்ணாடி!
சரி விடுமா, ஃபீல் பண்ணாத. அந்த ஆளை நான் அப்பவே ஏதாவது கேட்டிருப்பேன். ம், நாளைக்கு ஷாப்பிங் போறதுக்கு அவர்கிட்ட தான் ஐநூறு ரூபாய் வாங்கணுமா, அதான் சும்மா விட்டேன். ம், ம், ம்.
ம், அதானே பார்த்தேன்.
சரி நீ ஃபீல் பண்ணாத. இது என்ன புதுசாவா நடக்குது? எப்பவுமே நடக்கிறது தானே. அந்த ஆளை நான் கவனிச்சுக்கிறேன்.
இன்று உங்களுக்கு அமோகமான அருமையான நாள். ஆ, அப்படி என்று நினைத்து கொள்ளாதீர்கள். வரப்போகும் பிரச்சனையை எதிர்கொள்ள தயாராகுங்கள்.
வணக்கம் சார். என் பேரு பார்த்திபன். ஜெயாவோட கிளாஸ்மேட்டு. ம்.
அப்படிங்களா?
இல்லை சார், என் பொண்ணு கல்யாணம் வச்சிருக்கிறேன். அதான் பத்திரிக்கை கொடுக்கலான்னு வந்தேன்.
ஆ, உள்ள வாங்க.
ஆ சரி. அப்புறம் சார், உங்கள் பேர் என்ன?
என் பேரு லிங்கம்.
ஓ, லிங்கம். ஜெயா லிங்கம், ஜெயலிங்கம். நல்லா இருக்கு சார்.
<laughs> தேங்க்ஸ்.
உங்களுக்கு மூக்குப்பொடி போகிற பழக்கம் இருக்கா?
இல்லையே, ஏன் கேட்குறீங்க?
இல்லை, எனக்கு பழக்கம் இருக்கு, அதான் சும்மா கேட்டேன்.
ஆ,
அப்புறம் எங்கே சார் ஒர்க் பண்ணுறீங்க?
நான் ஒரு பெரிய ஐடி கம்பெனியில்
ஓ, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறீங்களா?
இல்லை, செக்யூரிட்டி ஆஃபீஸராக வேலை பார்க்குறேன்.
செக்யூரிட்டி ஆஃபீஸர், வாட்ச்மேனா?
அடங்கு. ஆ, நீங்கள் எங்கே வேலை பார்க்குறீங்க?
நான் இது வரைக்கும் அந்த வேலைக்கும் போகல, இனிமே தான் பெரிய வேலையாக பார்க்க போகிறேன்.
ஆமா, ஜெயா இல்லைங்களா?
உள்ள கொஞ்சம் வேலையா இருக்காங்க, தோ கூப்பிடுறேன். ஜெயா,
அ, அ,
ஜெயா, உன்னை யாரோ பார்க்க வந்திருக்காங்க பாரு.
என்னங்க?
ஆ. ஆஹா! அதே முகம். அ, அ.
இது யாரு உங்க ஃப்ரெண்டுங்களா?
உன் கிளாஸ்மேட்டா.
ம்.
இல்ல, ரொம்ப நாள் ஆச்சுல்ல, மறந்து போயிருப்பாங்க. ஜெயா, என்ன தெரியல? நான் தான் பார்த்திபன். உன் கூட எட்டாம் கிளாஸ் ஒண்ணா படிச்சோமே. ம், ம், ம். ம்.
அ.
இப்ப என்ன ஏதோ பத்திரிக்கை கொடுன்னு சொன்னீங்க?
சாரி சார், மறந்துட்டேன். ஜெயா, இது என்னோட தனிப்பட்ட அழைப்பு.
ஜெயா, எப்போ கல்யாணம்? என்னாச்சு? ம். அவன என்ன தைரியம்டா உனக்கு?
சார் விடுங்க சார்.
அப்பா விடுப்பா.
ஐயய்யோ!
என்ன தைரியம் இருந்தா என் வீட்டுல வந்து என் பொண்டாட்டிக்கு லெட்டர் கொடுப்பேன், லவ்
சார், நான் சொல்றத
ஏங்க விடுங்க.
லெட்டர்.
அப்பா.
கேளுங்க சார்.
ஓ!
சார், நைட்டுக்கு நானும் என் பொண்ணும் சிங்கப்பூர் போறோம் சார். இனிமே இந்த நாட்டுக்கே வரமாட்டோம். அது நான் எட்டாவது படிக்கிறப்ப வாங்கின கிரீட்டிங் கார்டு. அப்போ கொடுக்க பயமா இருந்தது.
ம்.
சரி, இப்போ கிடைச்சதான் எடுத்து பார்த்தா தமாஷா இருந்தது. சும்மா கொடுத்துட்டு பார்த்துட்டு போலான்னு வந்தா, அது ஒரு பப்பி லவ் சார். இன்னைக்கு வரைக்கும் அவங்க என் கிளாஸ்மேட்டு தான் சார். ஒரு நிமிஷம் உக்காந்து பேசலாமா?
அப்ப எங்க அம்மா அடிக்கடி சொல்ற பார்த்திபன் நீங்க தானா?
ஆமாம்மா, அது நான் தான்.
ஓ! அப்படியா?
ம்.
ம்.
நானும் உங்க அம்மாவும் ஸ்கூல் படிக்கும்போது பேசிக்கவே மாட்டோம்.
ம்.
அப்படியே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே இருப்போம்.
ஆ!
ம், அதெல்லாம் ஒரு காலம்.
<laughs> அ. ஆ. ம்.
தெரியும், தெரியும். எங்க அம்மா என்கிட்ட நெறைய சொல்லியிருக்காங்க. ஆ.
ஆ. ம். சரி, சரி. நீங்க சொல்லுங்க.
நீங்களே அந்த காலத்துல வேலைக்கு போறதா இருந்தாலும் சரி, ஒரு செருப்பு வாங்கறதாலும் சரி, உங்க ஆசைப்படி தான் எடுக்கிறீங்க, போறீங்க.
ம். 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 ஆ, ஆ, ஆ.
ஆனா நாங்களாம் கல்யாணம் பண்ற பொண்ணையே கல்யாணத்தன்னைக்கு தான் பார்ப்போம்.
ஓ!
இவ்வளோ ஏம்மா, எங்க அப்பா கிட்ட ஒரு நாள் போய் பெண்ணு வாங்கி கொடுன்னு கேட்டேன்.
ம்.
அதுக்கு எவ்வளோ திட்டினார் தெரியுமா?
ம்.
பெண்ணுக்கே அப்படி திட்டினவரு ஒரு பொண்ணு எனக்கு பிடிச்சிக்குன்னு சொன்னா சும்மா இருப்பாரா? அதான் அவர்கிட்ட சொல்லாமலேயே அப்படியே விட்டோம்மா.
ம். ம்.
பெரிய தியாகி இவன்.
கஷ்டம் தான்.
எனக்கு அதுக்கப்புறம் கல்யாண வாழ்க்கையே பிடிக்காம போயிருச்சு.
ம்.
ஒரு சில டைம் தோணும், ச்சே யாரோ ஒருத்தருக்காக பயந்துக்கிட்டு நம்ம லைஃபையே தொலைச்சிட்டோமேன்னு.
ம்.
இனிமே புலம்பி என்னம்மா ஆக போகுது?
ம்.
சரிம்மா, கடைசியா ஒரு முறை பார்க்கலான்னு வந்தேன், பார்த்துட்டேன். நான் இனிமே இந்த நாட்டுக்கே வரமாட்டேன்.
ம்.
நான் கிளம்புறேன்.
அங்கிள், எங்க போறீங்க?
ஆ
சாப்பிட்டுட்டு போலாம்.
ஏய், ம், சாப்பிட்டே போங்க.
ஆ ஆ
ம். ம்.
ம் ம்.
ஏய் ஜெயா, இதுனா சட்னியா சக்கரை பொங்கலா? இந்த மாதிரி காலங்காலம் ஒரு மனுஷன் டிஃபனை சாப்பிட்டா அன்னைக்கு நாள் ஃபுல்லா எப்படி போவோம்? கேவலமா பண்ணி வச்சிருக்க.
உண்மையை சொல்லனா சட்னி கொஞ்சம் சுமார் தான்.
ஆ, அது
ஆனா என்ன மாயமோ தெரியல, என்ன மந்திரமோ தெரியல, இதெல்லாம் நீ பண்ண நினைக்கும் போது அமிர்தமா இருக்கு. இன்னும் ரெண்டு இட்லி கிடைக்குமா?
இந்தா, இந்த இட்லி எடுத்து போயிட்டு தோசை ஊத்தி எடுத்துன்னு வா. ஆ, அப்புறம் எப்ப சாப்பிட்டு கிளம்புறீங்க?
ம் ம்.
ஆ. ஆ. ம். ஆ. அ. ம். கூகுள்ல இருந்து ஹெச்ஆர் கூப்பிடுறாங்க. அ அம் அநேகமா இன்டர்வியூல செலக்ட் ஆயிருவேன்னு நெனைக்கிறேன். ம் அ பாப்போம். நான் போய் பேசிட்டு வந்துடுறேன். ம். ஹலோ, அப்பா கூட இருக்காரு. நீ எதுக்கு திருப்பி திருப்பி கால் பண்ணிக்கிட்டே இருக்க? நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன். வை. ஆ அப்பா அப்பா ஹெச்ஆர்ப்பா.
ஏய், வாய மூடுறி. ஏய், உனக்கு ஒரு தடவை சொன்ன அறிவு இருக்காதாடா?
ம்.
சீ, அங்கிள்லாம் கூப்பிடுற வேலை வச்சுக்காத.
அப்ப
இன்னொரு தடவை என் பொண்ணுக்கு ஃபோன் பண்ணா நேரா உங்க வீட்டுக்கு வந்து உங்க அப்பா கிட்ட பேசுவேன்.
ம்.
வெயிடா போன.
அப்பா, ஏன்பா இப்படி பண்றீங்க?
ஏய், என் பேச்சை கேட்டு இந்த வீட்டில் இருக்கிறதுனா இரு, இல்லாட்டி கிளம்பி போய்கிட்டே இரு.
ம்.
<laughs> சபாஷ், Very good.
ம்.
சூப்பர். அப்பானா இப்படி தான் இருக்கணும். ஆமா, அந்த பையனை பத்தி விசாரிச்சியா?
இல்ல.
என்ன எதுன்னு விசாரிக்காம அந்த பையனை பிடிக்கலன்னு ஏன் சொல்ற? கேட்டா லவ் பண்ண அசிங்கம், சொந்தக்காரெல்லாம் என்ன நினைப்பான்னு சொல்லுவ, அதானே? நாளைக்கு உன் பொண்ணு நீ பார்த்த பையன் பிடிக்கல வீட்டை விட்டு ஓடி வந்தா அப்போ சொந்தக்காரெல்லாம் கேள்வி கேட்பானே, அப்ப என்ன சொல்லுவ? பிள்ளைங்கள அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுக்க கொடு. அப்பதான் ஃபியூச்சர்ல எது வந்தாலும் சமாளிப்பாங்க. புரியுதா? ஒழுங்கா பையன் வீட்டில் போய் விசாரி, அதுக்கப்புறம் உனக்கு பிடிக்குதா இல்லையான்னு முடிவு பண்ணலாம். உன் வாழ்க்கை மாதிரியே உன் பொண்ணு வாழ்க்கையும் ஆகணும்னு நினைக்கிறியா? பெத்தவங்களுக்கு பிள்ளைங்களோட கல்யாணன்றது ஒரு நாள், ஆனா பிள்ளைங்களுக்கு அது வாழ்நாள். Sorry sorry, cut cut.
என்னது கட்டா? என்ன சொன்னீங்கப்பா?
என்ன சொன்ன?
என்னமோ கட்டுன்னு சொன்னீங்க.
அப்படியா சொன்னேன்? ஆ, கட்டு கட்டு. உன் பொண்ணை கூட்டும் போய் அந்த பையனுக்கு தாலி கட்டு நான் சொன்னேன். நீயா போய் முறைப்படி பேசுன்னு தானே சொன்னேன். நம்பிட்டான் நாரவாயவன். அப்பாடா, சமாளிச்சிட்டேன்.
ம். குத்துணும்னு வை.
நான் சொன்னதை நல்லா யோசிச்சு பாரு. இல்லை உன் பொண்ணு என்ன மாதிரி தான் ஆகணும்னா அப்புறம் உன் இஷ்டப்படி முடிவெடு.
ம்.
நான் வரேன். ஆமா, என்ன ஜெயாவை ரொம்ப மிரட்டுற? அவளை சந்தோஷமா பார்த்துக்க. இல்லை நான் ரிட்டன் டிக்கெட் போட்டு வர வேண்டியிருக்கோம், ஜாக்கிரதை. வரட்டுமா? நாளைக்கு உன் பொண்ணு நீ பார்த்த பையன் பிடிக்கல வீட்டை விட்டு ஓடி வந்தா அப்போ சொந்தக்காரெல்லாம் கேள்வி கேட்பானே, அப்போ நான் சொல்லுவேன்? பிள்ளைங்கள அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுக்க கொடு. அப்பதான் ஃபியூச்சர்ல எது வந்தாலும் சமாளிப்பாங்க. ஜெயாவை ரொம்ப மிரட்டுற, அவளை சந்தோஷமா பார்த்துக்க. இல்லை நான் ரிட்டன் டிக்கெட் போட்டு வர வேண்டியிருக்கோம், ஜாக்கிரதை.
ஜெயா,
என்னங்க?
அதை துவைக்க வேணாமா, விட்டுடு. இப்ப என்ன வேலையை விட்டா தூக்க போறாங்க?
ம்.
அப்படியே தூக்குனாலும் இந்த வேலை இல்லைன்றாலும் இன்னொரு வேலை. ஆனா எனக்கு பொண்டாட்டின்னு நீ மட்டும்தானே இருக்க.
என்னாச்சு இவருக்கு?
ஐயோ! இப்ப அவர் வேற என்ன மூட்ல இருக்காருன்னு வேற தெரியல. போலாமா வேண்டாமா? ம்.
அப்பாடா, போயிட்டான்.
ம்.
மேடம், நம்ம ஆக்டிங் எப்படி?
ம். ஆ சூப்பர்! நல்லா பண்ணீங்க. ஆ.
அப்புறம் மேடம் பேமெண்ட்டு?
ம். பேமெண்ட்டா?
ஆ
அதான் நல்லா தின்னல்ல. போயா இங்கிருந்து.
யோவ்! இன்னும் போலையா நீ?
ஐயோ, நீயா?
உன்ன.
ம். திட்டிட்டாருன்னா என்ன பண்றது? பரவால்ல போவோம்.
அப்பா. அப்பா. அப்பா! அ.
அப்பாவும் ஒரு அடி அடிச்சிடுமா.
ஏன்பா?
பின்ன ஊர்ல இருக்கிற பசங்கெல்லாம் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாம லவ் பண்றப்போ நீ முதல்ல என்கிட்ட சொல்லிட்டியேம்மா. நான் தான் புரிஞ்சிக்காம விட்டுட்டேன்.
ம். அப்பா.
மா, மாப்பிள்ளை வீடு எங்கம்மா இருக்கு?
அப்பா. <laughs> அப்பா. <laughs> <laughs> ஆ. ஆ. <laughs>